ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன் இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வருகின்ற சந்திர கிரகணத்துக்கு பிறகு ஒரு அஞ்சு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்கு. அதாவது அல்ல அல்ல குறையாத பணம், அதாவது பணமழை வந்தே தீரும். அந்த அளவுக்கு பணம் எக்கச்சக்கமாக வரும். சரிங்களா? மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய திருப்பு முனை வரும். எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மிக உயரத்தில் வந்து வளர போறீங்க. அந்த அளவுக்கு ஒரு அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை. அதுல சிம்ம ராசி முக்கியமான ராசி. சரிங்களா? சிம்ம ராசி வந்து ஒரு கொடுத்து வச்ச ராசி, முக்கியமான ராசி. இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு வேற லெவலில் நீங்க ஜெயிக்க போறீங்க. முயற்சியை மட்டும் பண்ணுங்க, உங்களுடைய வெற்றி உங்களை தேடி வரும். அதாவது இந்த சந்திர கிரகணம்ன்றது வந்து எப்படி வந்து குரு பெயர்ச்சி நடக்குதோ, எப்படி வந்து சனி பெயர்ச்சி நடக்குதோ, எப்படி ராகு கேது பெயர்ச்சி நடக்குதோ, இந்த மாதிரி இந்த சந்திர கிரகணத்துக்கும் சரி சூரிய கிரகணத்துக்கும் சரி இந்த பன்னெண்டு ராசியில மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். இப்போ கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிலாம் நடக்கும்போது அந்த பன்னெண்டு ராசியில ஒரு மாற்றம் நடக்கும். சரிங்களா? ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த சந்திர கிரகணத்துக்கும் சரி சூரிய கிரகணம் நடக்கும்போதும் சரி இந்த பனிரெண்டு ராசிகள்லையும் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். அப்படி அஞ்சு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரம் இருக்கு. அந்த கோடீஸ்வர யோகத்துல வந்து சிம்ம ராசியும் முக்கியமான ராசி. சரிங்களா? சிம்ம ராசி ஒரு அதிர்ஷ்டமான ராசி, நம்பர் ஒன்னு ராசி. சரிங்களா? அந்த பன்னெண்டு ராசியிலே ஒரு கொடுத்த வச்ச ராசி எதுனா சிம்ம ராசின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு மிகப்பெரிய பணமழை வரப்போற ராசியில அஞ்சு ராசியில சிம்ம ராசியும் முக்கியமான ராசி. அதே மாதிரி இந்த சந்திர கிரகணம் என்னன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல பூமி வரும். சரிங்களா? ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சூரியன், பூமி, சந்திரன் அப்படியே ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வரும். சூரியனோட ஒளி வந்து பூமியில பட்டு பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேல படும். சரிங்களா? சந்திரனை வந்து அந்த நிழல் படும். அதுதான் வந்து சந்திர கிரகணம். அதாவது இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்க நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் வேற லெவலில் ஜெயிப்பீங்க. சரிங்களா? வேற லெவலில் ஜெயிப்பீங்க. அதே மாதிரி முயற்சி வந்து உங்க மூச்சு மாதிரி இருக்கணும். நீங்க வாழ்க்கையில என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதுல வந்து பன்மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரிங்களா? பன்மடங்கு பலன் கிடைக்கும். வாழ்க்கையில நீங்க வந்து இதுக்கு மேலதான் அடுத்தடுத்த லெவலுக்கு போக போறீங்க. ஆயிரத்துல சம்பாதிக்கிறவங்க இப்போ லட்சத்துல சம்பாதிப்பீங்க, லட்சத்துல சம்பாதிக்கிறவங்க பல லட்சத்தை சம்பாதிப்பீங்க, பல லட்சம் சம்பாதிக்கிறவங்க கோடியில சம்பாதிப்பீங்க, கோடியில சம்பாதிக்கிறவங்க பல கோடியில சம்பாதிப்பாங்க. சரிங்களா? அதாவது அதுல எந்த கேட்டகரின்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. இப்போ அதுக்கு நீங்க ஆயிரத்துல சம்பாதிச்சீங்கன்னா கண்டிப்பா லட்சத்துல சம்பாதிப்பீங்க. முயற்சி பண்ணுங்க. அதாவது சில பேர் கொஞ்சம் நேரம் முயற்சி பண்ணிட்டு விட்டுறது. அதான் அப்படி பண்ணக்கூடாது. தொடர் முயற்சி தான் வெற்றி தரும். தொடர் முயற்சின்றது வந்து அந்த வந்து வெற்றி கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் செம்மையாக வரும், அவ்வளோ சூப்பராக வரும், அவ்வளோ பெஸ்ட்டாக வரும். அந்த அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த சந்திர கிரகணம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி நூறு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் இப்படி ஒரு அதிர்ஷ்டமான சந்திர கிரகணம் வருது. நூறு வருஷத்துக்கு பிறகு, அதாவது இந்த வருஷம் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி வர சந்திர கிரகணத்தில் அன்னைக்கு சந்திர கிரகணம், பௌர்ணமியும் அன்னைக்கு தான், பங்குனி உத்திரமும் அன்னைக்கு தான், அதே மாதிரி உத்திர நட்சத்திரமும் அன்னைக்கு தான். சரிங்களா? அந்த மாதிரி பல்வேறு சிறப்பு இருக்குது. அதே மாதிரி சிவபெருமானோட வழிபாடான சோமவார வழிபாடும் அன்னைக்கு தான், திங்கக்கிழமை. சரிங்களா? எதுக்குன்னா இந்த சந்திர கிரகணம் வந்து மனக்காரகன் தனக்காரகன், பணத்துக்கும் மனசுக்கும் சொந்தக்காரன் சந்திர பகவானை மட்டும் அன்னைக்கு வந்து சந்திர பகவானுடைய ஃபுல் எனர்ஜி பூமியில் இருக்கும். அந்த கிரகணம் அன்னைக்கு சந்திர பகவானுடைய ஃபுல் எனர்ஜி பூமியில் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன நம்ம ஆகணும்னு நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி சி சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுங்களா, வாழ்க்கையில் வேற லெவலில் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதாவது உங்களை நீங்கள் நம்பணும். அடுத்தவன் உங்களை பற்றி நெகட்டிவாக தான் சொல்லுவான், அதை எடுத்துக்கூடாது. உங்களை நீங்கள் நம்பணும். சரிங்களா? நீங்கள் வந்து நீங்கள் ஏழை வீட்டில் கூட பிறந்திருக்கலாம், இல்லை பணக்காரன் வீட்டில் கூட பிறந்திருக்கலாம், உங்களை தான் நம்பணும். சரிங்களா? அடுத்தவனை நம்பக்கூடாது. ஒரு விஷயம் முடியுமா முடியாதான்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். சரி, என்னால் இது முடியும் இது முடியாது அப்படின்ட்டு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதை விட்டுட்டு மற்றவன் வந்து முடியாதுன்னு சொன்னான்னா அதை விட்டு அதை நம்பிட்டு போயிடக்கூடாது. ஒரு சிம்மராசிக்கார பையன், சரிங்களா? சிம்மராசிக்கார பையன் ரொம்ப ஏழாவான், ரொம்ப ஏழை, ரொம்ப பிறவி ஏழை. அதாவது ரெண்டு வருஷத்துக்கு ஒரே ஒரு கால் சட்டை ஒரு சட்டை எடுத்து கொடுப்பாங்க. அந்த யூனிஃபார்ம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த காக்கி கலர் கால் சட்டை, வெள்ளை கலர் மே அந்த ச மேல் சட்டை. அப்போ அந்த ரெண்டு வருஷத்துக்கே ஒரே ஒரு கால் சட்டை ஒரு மேல் சட்டை தான் எடுத்து கொடுப்பாங்க அவங்க வீட்டில். அந்த அளவுக்கு ஏழ்மை. அந்த பையன் உக்காந்து உக்காந்து கீழே அந்த சிமெண்ட் தரையில் உட்காந்து உட்காந்து அந்த கால் சட்டை வந்து பின்னால் பிஞ்சு போயிடும். பின்னால் பிஞ்சு போய் அது பின்னால் அப்படியே தெரியும். அவன் என்ன பண்ணுவான்னா, வேறு கலர் கலர் ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்கு இல்லையா, வேறு ட்ரெஸ்ஸை வந்து பழைய ட்ரெஸ்ஸோட துணியெல்லாம் வந்து அதை வந்து கிழிச்சு அந்த ஓட்டையாக இருக்கு இல்லையா கால் சட்டையில், அதில் வந்து வச்சு ஊசியால் தைப்பான். அவன் ஊசியால் தைச்சி போட்டுட்டு வருவான். அந்த கால் சட்டை அந்த மாதிரி ரொம்ப கந்தலான கால் சட்டையை போட்டுன்னு வர்றதால அந்த ஸ்கூல்லேயே வந்து அவனை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஓ, அந்த கால் சட்டை போட்டிருப்பானா அவனை தானா, அப்படியே அவன் பேரை சொன்னால் அந்த அந்த கால் சட்டை ஒரு மாதிரி கிழிஞ்சு போய் தைச்சி போட்டிருப்பானா அவனா அப்படின்ற மாதிரி அவனை பேசிப்பாங்க. சரிங்களா? ஆனாலும் அவன் வந்து பிறந்தது ஏழையாக இருந்திருக்கலாம். அவன் அவனோட முயற்சியை வந்து அவன் என்றைக்குமே கைவிடலை. நல்லா படித்தான், நல்ல முறையில் வந்து எல்லாத்துலேயுமே படித்து படித்து நல்ல மார்க் எடுத்து ஃப்ரீ சீட்லேயே போனான். இன்ஜினியரிங் முடித்தான், நல்ல கம்பெனியில் வேலை பார்த்தான். கம்பெனி வேலையை உதறிட்டு வந்து நான் அரசியலில் நான் போக போகிறேன்ட்டு அரசியலில் வந்து இன்றைக்கி எம்எல்ஏவாக இருக்கான். அவன் வந்து அவன்கிட்ட இன்றைக்கி இருக்கிற சொத்து, எவ்வளோ பணம்லாம் வந்து கணக்கே கிடையாது. அந்த அளவுக்கு அவன் சம்பாதிச்சிட்டான், சரிங்களா? அவன் வந்து இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்கவே அவனை தெரியும். அந்த அளவுக்கு ஒரு வந்து ஒரு கட்சியில் ஒரு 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 எம்எல்ஏவாக இருக்கான். எதுக்கு சொல்கிறேன்னா, அவன் பிறந்தது ஏழை தான், ஆனால் அவனுடைய முயற்சி தான் அவனை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கு, சரிங்களா? அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வேற லெவலில் ஜெயிக்கிறவங்க சிம்மராசிக்காரங்க. இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் எல்லாத்துலேயும் பன்மடங்கு வெற்றி கொடுக்கும். பணம் எக்கச்சக்கமாக வரும். அதாவது இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகிற அந்த அஞ்சு ராசியில் சிம்ம ராசி முக்கியமான ராசி, சரிங்களா? சிம்ம ராசி வந்து முக்கியமான ராசி. நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும், சரிங்களா? என்னதான் இது பண்ணாலும், நம்ம என்னதான் புதுசாக பைக் வாங்கினாலும் அதில் பெட்ரோல் போட்டால் தான் ஓட முடியும் ஓட்ட முடியும், சரிங்களா? நான் புதுசாக பைக் வாங்கிட்டேன் ஆஹா ஓஹோன்னா அது மட்டும் போடாது, அதில் பெட்ரோல் போட்டால் தான் ஓட முடியும். இப்போ உங்களுக்கு நேரம் எவ்வளோ சாதகமாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணணும், அதை பயன்படுத்திக்கணும், சரிங்களா? ஓடணுனுக்கு தான் ஒன்பதாம் இடத்துல குரு, உக்காந்துறவனுக்கு நாற்காலி சொந்தம், படுத்தவனுக்கு பாய் சொந்தம், ஓடணுனுக்கு தான் உலகம் சொந்தம், சரிங்களா? குரு பகவானே ஒன்பது இடத்துல இருந்தாலும் அவனுக்கு எந்த கெடுதலும் வராது. அதாவது முயற்சி பண்ணாதான் அந்த அத்தனை கோடி நன்மைகளும் வரும், சரிங்களா? அந்த மாதிரி இந்த சந்திரகிரகணத்துக்கு பிறகு உங்களுக்கு பணம் எக்கச்சக்கமாக வரும். நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கடன் வாங்காதீங்க, உங்களை நம்புங்க, உங்கள் திறமையை நம்புங்க, உங்கள் சுய முன்னேற்றத்தில் நீங்கள் முன்னேறுங்க. சந்திர பகவான் பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார், சரிங்களா? இன்னைக்கு பௌர்ணமி வேற. அதே மாதிரி அந்த சந்திர கிரகண நேரம் இருக்கு இல்லையா, பத்து காலை வந்து பத்து மணி இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு ஆரம்பித்து மதியம் வந்து மூணு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு முடியுது. இந்த இடைப்பட்ட காலத்தில் வீட்டிலே இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து மனசில் ஒரு அரை மணி நேரம் நினச்சிக்கின்னு சந்திரனை வழிபடுங்க. அதாவது வீட்டில் இருந்துக்கின்னு வெளியெல்லாம் வரக்கூடாது, வீட்டில் இருந்துக்கினே வழிபடுங்க. உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். அதே மாதிரி வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்தினோம். இது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை, சாதகமான நேரம், சரிங்களா? உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேற போகிற நிலைமை, அதாவது உங்களுடைய அடுத்த லெவலுக்கு போக போகிறீங்க. அதாவது ஆயிரத்தில் சம்பாதிக்கிறோம் எப்படி லட்சத்தில் சம்பாதிக்கிறோனோ, லட்சத்தில் சம்பாதிக்கிறோம் எப்படி பல லட்சம் சம்பாதிப்பாரோ, அந்த மாதிரி உங்களுடைய வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய பணபலம் எல்லாமே அடுத்த லெவலுக்கு ஒரு வளரக்கூடிய நேரம். இதை முயற்சி பண்ணிக்கணும். வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடீஸ்வரனா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.